குருக்ஷேத்திர போர் நெருங்கிக் கொண்டிருந்தது. பூமி முழுவதும் ஒரு விதமான பதற்றம். ஆயுதங்கள் தயாராகின. மன்னர்கள் தங்கள் ஆசனங்களில் உயர்ந்து அமர்ந்தனர். ஹஸ்தினாபுரத்தின் எல்லையில் மண் சுவர்களுடன் ஒரு குடிசை இருந்தது. அதில் வாழ்ந்தாள் சுசீலா. அவள் வாழ்க்கை எளிதானது அல்ல. கணவனை பசியால் இழந்தாள். மகனை ஒரு சிறிய நோயால் இழந்தாள். உலகத்தில் அம்மா என்று அழைக்க ஒரு குரலும் இப்போது அவளுக்கு இல்லை. அந்த குடிசையின் நடுவில் ஒரு மண் பாத்திரம். அதில் ஒரு கைப்பிடி அரிசி. அது உணவு அல்ல. அது அவளின் நாளை. அது அவளின் உயிர். சுசீலா அந்த அரிசியை பார்த்துக் கொண்டிருந்தாள். இதைச் சாப்பிட்டால் இன்னொரு நாள் உயிரோடு இருக்கலாம். அவள் வயிறு பசியால் சத்தமிட்டது. ஆனால் அவள் இதயம் அதைவிடச் சத்தமாக அழுதது. இரவு அமைதியாக இருந்தது. சுசீலா தன் மகனை நினைத்தாள். அந்த நினைவு அவள் கண்களில் கண்ணீராக விழுந்தது. அந்த கண்ணீர் அரிசியுடன் கலந்தது. அப்போது அம்மா! ஒரு மென்மையான குரல். வாசலில் ஒரு பயணி நின்றார். அழுக்கு உடை, காலில் செருப்பு இல்லை. ஆனால் அவரது கண்களில் ஒரு விசித்திரமான அமைதி. அந்த பயணி சொன்னார், அம்மா, 2 நாட்களாக சாப்பிடவில்லை. ஒரு கை உணவு தருவீர்களா? சுசீலா உறைந்து போனாள். அவள் மனம் சொன்னது, இது உன் உயிர். அதே நேரம் இதயம் சொன்னது, இவன் பசியோடு இருக்கிறான். மெதுவாக சுசீலா அந்த அரிசியை எடுத்தாள். அவள் கைகள் நடுங்கின. ஐயா, இதுதான் என் வீட்டில் உள்ள எல்லாமே. அவள் அந்த அரிசியை கஞ்சி செய்து பயணியிடம் கொடுத்தாள். பயணி அந்த கஞ்சியை பார்த்தார். அவர் ஒரு துளி மட்டும் எடுத்தார். சுசீலா அதிர்ந்தாள். முழுதும் சாப்பிடுங்கள். பயணி சிரித்தார். சுசீலா நடுங்கிய குரலில் கேட்டாள், நீங்கள் யார்? அந்த பயணி சொன்னார், அம்மா, நான் கிருஷ்ணன். சுசீலா மண்ணில் விழுந்தாள். உலகம் அவளை ஏழை என்றது. ஆனால் அன்று பகவான் அவளை அம்மா என்றார். கிருஷ்ணன் அவளை தூக்கி நிறுத்தினார். உன்னிடம் பொன் இல்லை. ஆனால் உன்னிடம் தூய மனம் இருக்கிறது. உன் கடைசி நம்பிக்கையையும் மற்றவருக்காக கொடுத்தாய். இதுதான் உண்மையான தர்மம். அடுத்த நாள் அவள் குடிசை முன் உணவு குவிந்தது. ஆனால் சுசீலா அதை தனக்காக வைத்துக் கொள்ளவில்லை. அவள் மற்ற ஏழைகளுடன் அதை பகிர்ந்தாள். தர்மம் என்பது பெரிய யாகம் அல்ல. பசியோடு இருக்கும்போது இன்னொருவருக்கு கொடுக்கும் அந்த ஒரு கைப்பிடி அரிசிதான் பகவானை அடையும் பாதை. மீண்டும் ஒரு கதையுடன் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.